எதிர்க்கட்சித் தலைவரான rahulgandhi Uttar Pradesh மாநிலத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டார். விழாவில் கலந்து கொண்ட அவர் Miss India போட்டிகளில் தலித், பழங்குடி அல்லது OBC பிரிவைச் சேர்ந்த பெண்கள் கூட இல்லை என நேரடியாக பிராமணருக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டி பேசியது சர்ச்சையான நிலையில் இணையதளத்தில் பெண்ணின் புகைப்படம் ஒன்று வைரலாகி வருகிறது. rahulgandhi பேசுவது சர்ச்சையாக மாறிவரும் நிலையில் சமீபத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஹல்வா போன்ற புகைப்படத்தை காட்டி மத்திய அரசை கடுமையாக எதிர்த்தார். பட்ஜெட்டில் OBC, பழங்குடியினர் அல்லது தலித்துகளுக்கான அந்தஸ்து இல்லை என்றும் ஒதுக்கப்பட்ட சமூகங்களின் தேவைகளை நிவர்த்தி செய்ய பட்ஜெட் தவறிவிட்டது என்றும் rahulgandhi வாதிட்டார். இது பிராமணர்களுக்கு மட்டும் பாதுகாப்பானதாக சுட்டிக்காட்டி வந்தார். இதன் தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட rahulgandhi India முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். அப்போது இதுவரை Miss India பட்டம் பெற்றவர்களின் பட்டியலில் தலித் அல்லது பழங்குடியின பெண்கள் யாராவது இருக்கிறார்களா என பார்த்தேன். ஆனால் தலித், பழங்குடியினர் அல்லது OBC பிரிவைச் சேர்ந்த பெண்கள் கூட அந்த பட்டியலில் இல்லை என பேசியது பிராமணர்களை மறைமுகமாக பேசுவதாக அமைந்தது. பெங்களூருவைச் சேர்ந்த பெண் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் தேங்காயை கையில் வைத்திருப்பது போன்றும் தன்னுடைய உடல் கோப்பை புகைப்படம் மூலம் வெளியிட்டார். அந்த பதிவு ஆதரவை பெற்று வந்தது. அதாவது anuradhatiwari பிராமணர் என்று சொல்வதற்கு தயங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பெரும்பாலான பிராமணர்கள் தங்களுடைய முழு பெயரை கூறுவது இல்லை. பிராமணர்களை வில்லன்களாக அரசியல்வாதிகளும் சில சமூக ஆர்வலர்களும் சித்தரிக்கின்றனர். பிராமணர்கள் அரசின் எந்த உதவியையும் பெறுவது இல்லை, அவர்களுக்கு கிடைப்பதும் இல்லை. இடஒதுக்கீடு, இலவசங்கள் பெறுவது இல்லை. சொந்த உழைப்பில் உயர்ந்து வருவதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். அதனால் பிராமணர் என்று பெருமையுடன் கூறிக்கொள்ளுங்கள் என பதிவிட்டிருந்தார். பிராமணர் என்று கூறியவுடன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எத்தனை பேர் கருத்து தெரிவிக்கின்றனர். இதில் இருந்து யார் மதவாதிகள் என்பது தெரிகிறது. பிராமணர்கள் யாரையும் துன்புறுத்துவது இல்லை, யாரையும் நசுக்க பார்ப்பது இல்லை. பிராமணர் என்று சொல்வதில் பெருமை கொள்வோம் என கருத்துக்களை அடுத்தடுத்த ட்வீட் மூலம் தெரியப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து பிராமின் ஜீன் எனப்படும் பிராமண மரபணு என்ற ஹேஷ்டேக் சமூக வலைதளத்தில் பிரபலமாகியுள்ளது. anuradhatiwariயின் பதிவு சுமார் 63 லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்கிறது. எந்த ஒரு சமூகத்தையும் தவறுதலாக பேசுவது என்பது தவறுதான். இப்படி பேசுவதால் அந்தந்த சமூகத்தின் உணர்வுகள் வெளிப்படுத்துவதால் rahulgandhi set பண்ணிய கதைக்கு எதிராக முடிந்திருப்பது மட்டுமல்லாமல் பிராமின்ஸை ஒன்று சேர்த்திருக்கிறது. இந்திய அளவில் இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் வாயடைத்திருக்கிறது.
இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா?
நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. 2019 வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயியுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.